Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய நாத்தனார் பொண்ணுக்கு வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன். அதுக்காக நான் வளையல் எடுக்க ராம்நாடு வந்திருக்கிறேன். நம்ம ராம்நாடு கிளம்பணும்னா டக்குன்னு கிளம்ப முடியாது. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே கிளம்பணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை, அப்புறம் வந்து கருவேப்பிலை சட்னி ரெண்டு தான் அரைச்சிருக்கிறேன். அந்த மிக்சி கப்போடைய மூடி பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிடுச்சு. நானும் வாங்குவோம் வாங்குவோன்னு போகிற நேரம்லாம் மறந்து மறந்து போயிடுது. தோசைன்னு சொல்லிட்டு இட்லி தட்டை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? என்னுடைய பொண்ணுக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் தோசை. அப்புறம் என் பையனுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே இட்லி தான். இட்லியை வந்து நம்ம எப்போவுமே இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி தான் இட்லி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு மூணு நிமிஷமோ சரி, குக்கராக இருந்தாலும் சரி, இட்லி சட்டியாக இருந்தாலும் சரி, அந்த தட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம இட்லி ஊற்றுனோம்னா அது ஒட்டவே ஒட்டாது. நம்ம வந்து கேக்குக்கு எப்படி அவனில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுவே. நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு நம்ம இட்லி ஊற்றுனோம்னா பொசு பொசுன்னு ஒட்டாமல் அழகாக வரும். தோசையும் நல்லா அழகாக சாஃப்டாக ஊற்றி எடுத்தாச்சு. காலையில் உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேவையான இட்லி, தோசை, கருவேப்பிலை சட்னி வச்சாச்சு. அவ்வளோதான். பசங்களுக்கு வந்து கருவேப்பிலை இதெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி நம்ம வாரத்தில் ஒரு நாளைக்கோ மாதத்தில் ஒரு நாளைக்கோ கருவேப்பிலை சட்னி பண்ணோம்னா அது அவங்களுக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நானும் பார்த்து பார்த்து தான் எல்லாம் பண்ணுறேன். ஆனாலும் என்னோடய பையனுக்கு வர்றது வந்துக்கிட்டே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக சரி மருதாணி வைக்கலாம்னு சொல்லிட்டு மருதாணி வச்சாச்சு. அன்றைக்குன்னு பார்த்து கோல்டாக இருந்தனால நைட்டு வைக்கலை. மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் வச்சேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் நம்ம வேலை பார்க்க முடியாதுல்ல, அதனால தான். அதோட நாங்கள் வந்து ராம்நாடு வந்துட்டோம். வளையல் கடையில் தான் இப்போ இருக்கிறோம். வளகாப்பு தேவையான வளையல் திங்ஸ்லாம் வாங்கியாச்சு. அவ்வளோதான், ஷாப்பிங் முடித்தாச்சு. அப்படியே ஊருக்கு கிளம்பியாச்சு. இன்ஷால்லா இனி வந்து நெக்ஸ்ட் டே விளாக் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே தான் நாங்கள் வந்து வளகாப்பு போட்டது. வாங்க இப்போ வளகாப்பு வீடியோஸ் பார்க்கலாம். என்னுடைய நாத்தனார் பொண்ணு வந்து கட்டி கொடுத்துருக்கிறது வந்து ராம்நாட்டில் தான், பாரதி நகரில் இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து அங்கே தான் போயிருக்கிறோம். எல்லாமே திங்ஸும் எடுத்து வச்சாச்சு, வளகாப்புக்கு தேவையான திங்ஸ் எல்லாம். இனி வளையல் போடுறது மட்டும்தான் பாக்கி. போட கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வாங்க இப்போ வளையல் போடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வரப்போகும்போது என் பையனுக்கு ஒரே பசின்னு சொல்லிட்டு அம்மா சாப்பிட்டு போயிடும்னு சொன்னான்னு சொல்லிட்டு அனிஃபா பிரியாணிக்கு தான் போயிருந்தோம். Chicken biryani chicken sixty five order பண்ணியிருந்தோம். பார்த்தா சாப்பாடு வந்துருச்சு. தொட்டு பார்த்தா சிக்கன் சரியான சூடு. ஆனால் வந்து பிரியாணி வந்து ஜில்லுன்னு தான் இருந்துச்சு. நான் வந்து சரி பையன் சூடாக இருந்தால் சாப்பிட மாட்டானே, இப்படி இருந்தால் ஓகேன்னு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கேட்டேன், ஏன் ஐஸ் மாதிரி இருக்குது பிரியாணின்னு சொல்லியிருந்தா அவனில் வச்சு சூடு பண்ணி தந்திருப்போம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல உண்மையாகவே பிரியாணி அப்போ வந்து அவனில் வச்சு தான் ஹீட் பண்ணி தான் கொடுப்பாங்களா பிரியாணி கடையில்? ஓ ஆமாம், அப்போ வந்து மதியம் லஞ்சுக்கு பண்ணும்போது தான் அப்போ சூடாக இருக்குமோ, நைட்டுக்கு வந்து அப்போ இப்படி தான் சூடு பண்ணி கொடுப்பாங்களா இல்லைன்னு தெரியாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம், அதனால் எனக்கு தெரியலை. பகலில் தான் நான் சாப்பிட்ருக்கேன். நான் வந்து லஞ்சுக்கு வந்து வாங்கியிருக்கேன் வீட்டுக்கு பிரியாணி அனிஃபாவில் பார்சல் வாங்கியிருக்கேன். ஹீட்டாக இருக்கும், ஒன் ஹவர் ஆகும் நாங்கள் ஊருக்கு வர்றது கூட. அவ்வளோ நேரம் சென்று கொண்டு வந்திருக்கேன், அதே ஹீட்லேயே இருந்திருக்குது. இந்த இடம் என்னன்னு தெரியல, அங்கே போய் சாப்பிடும்போது இப்படி சொதப்பிருச்சு. நெக்ஸ்ட்டு பொண்ணு வந்து சாம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னான்னு சொல்லிட்டு குந்தன் ஸ்டோனு, அப்புறம் கிளிட்டர் வச்ச பட்டர்ஃப்ளைஸ் சாம்ஸு, அப்புறம் வந்து மூணு சாம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே ஆர்டர் இருந்துச்சு, அதனாலே வாங்கியாச்சு. சரி கடைக்கு கொஞ்சமாக டைரி மில்க் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு தேவையான சில திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். லைன் டேட்ஸ் வந்து பொண்ணு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா, அதோட அவளுக்கு வாங்கிட்டு இந்த ஆயில் வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த ஆயில் வாங்கினா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி நம்ம இது வாங்குவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது எம்எல் பார்த்திங்கன்னா நூற்றி பத்து எம்எல். நான் அது வந்து தொண்ணூறு எம்எல் தான். ஃப்ரீ போட்டிருக்கனால இருபது எம்எல் சேர்த்து நூற்றி பத்து எம்எல். நம்ம வந்து பெரிய ஆயில் எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நானூற்றி நாற்பது எம்எல், நானூற்றி ஐம்பது எம்எல். அப்போ வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா அந்த இது. நம்ம சரி பெருசு இல்லை, அப்போ சின்னதாக எடுத்தால் காசு கூட இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா சின்னதில் வந்து நாலு பீஸ் எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து அதோட ரேட் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபா தான். ஐம்பத்தி மூணு ரூபான்னு கணக்கு பண்ணும்போது இரநூத்தி பன்னெண்டு ரூபா தான் வருது. அப்போ பத்து எம்எல் தான் வித்தியாசம் ரெண்டுக்கும். ரேட் வந்து சரிசமமாக தான் இருக்குது. நம்ம பெருசாக வாங்கினா கொஞ்சம் நம்மளுக்கு காசு சேவ் ஆகுமேன்னு நம்ம பார்ப்போம். ஆனால் பெருசுக்கும் சிறுசுக்கும் ஒரே ரேட்டாக தான் இருக்குது. சரி பெருசு இல்லாத பட்சத்தில் அப்போ நம்ம சின்னதே வாங்கிடுவோமே, சின்னதை வாங்கினா நம்மளுக்கு லாபம் இல்லாமல் போயிருமோன்னு நான் பல தடவை யோசித்து தான் வாங்குவேன் பெருசு. ஆனால் இந்த தடவை நம்மளுக்கு ஆஃபர் போட்டிருந்தனால இது வந்து நம்மளுக்கு ஓகே தான். இப்போ அந்த ரேட்டுக்கு இதுக்கு சமமாக இருக்குது. இது வந்து நம்மளுக்கு ஆஃபர் இல்லாத சமயமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ரேட் வந்து அதிகம் தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watch.